வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் முன்னிலையில் திராவிட இயக்க பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் த வெ க வில் தன்னை இணைத்துக் கொண்டார். தொடர்ந்து சென்னை ஆழ்வார்பேட்டையில் செய்தியாளரை சந்தித்த அவர், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை சந்தித்து நீயும் முதல்வராகலாம் என்கிற புத்தகத்தை வழங்கி கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டதாக தெரிவித்தார். 6 ஆண்டு காலம் எந்த அரசியல் கட்சியிலும் தன்னை இணைத்துக் கொள்ளாமல் திராவிட இயக்கத்தில் சொற்பொழிவாளர் என்று சொல்லி பெரியார், அண்ணா அவர்களின் லட்சியங்களை பேசி வந்துதான் இன்று த வெ க வில் தன்னை இணைத்துக் கொண்டு நாடு முழுக்க கட்சியின் பிரச்சாளனாக பவனி வர விஜய் என்னை அனுமதித்துள்ளார். என்னை பார்த்ததும் தலைவர் விஜய் அவர்கள் நான் உங்கள் ஃபேன் என்று கூறினார். அவர் கூறியதும் நான் மெய்சிலிர்த்து போனேன். இப்படி ஒரு அங்கீகாரத்தை அவர் வழங்குவார் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. கரூர் துயரத்திற்கு சிபிஐ விசாரணைக்கான உத்தரவை உச்சநீதிமன்றம் வழங்கிய போது ஊடகங்களுக்கு பேட்டி அளித்துதான் இது த வெ க வின் வெற்றி என்று குறிப்பிட்டிருந்தேன். அந்த நிமிடத்திலிருந்து அறிவாலயத்திலிருந்து காது கொடுத்து கேட்க முடியாத அளவில் என்னை வசைபாடிக் கொண்டிருந்தனர். தொடர்ந்து 5 நாட்கள் தஞ்சை மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்திற்கு ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சியை ரத்து செய்தனர். தொடர்ந்து எனக்கான நிகழ்ச்சிகளை நிராகரித்தனர். அதன் பிறகு உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை கொண்டாட ஒரு மாதத்திற்கு முன்பாகவே தன்னிடம் தேதியை பெற்றிருந்த அமைச்சர் சேகர்பாபுவின் அழைப்பை ஏற்று கடந்த 28ஆம் தேதி நிகழ்ச்சியில் நான் பேசினேன். அந்நிகழ்ச்சியிலும் கரு பழனியப்பன் என்னை நக்கலும் நையாண்டியும் செய்தார். அதனைத் தொடர்ந்து பலர் என்னை மேடைகளில் வசை பாடினர். நான் மனதளவில் உடைந்து போனேன். தந்தி டிவியின் மக்கள் மன்றத்தில் விஜய் சரியான திசையில் பயணிக்கிறார் என்ற தலைப்பில் நான் உரையாற்றினேன். அந்த நிமிடம் முதல் எனக்கு பல்வேறு மிரட்டல்கள் வந்தது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்புகள் விஜய் அவர்களை சந்தித்த பிறகு புதிதாய் பிறந்தது போல இருந்தது என்று அவர் கூறினார்.